பேட்டை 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 இதெல்லாம் உட்காருங்க.
ஆழ்வார்பேட்டை அல்ல, திருநெல்வேலி பேட்டை.
திருநெல்வேலி பேட்டை இதெல்லாம் உட்காருங்க.
காலில் வந்துட்டு வரலாம். அப்பா மணி 7:15. என்னம்மா வேணும் உனக்கு? குழந்தை வேணுமா? அப்படியா? புது கேள்வியா இருக்க, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. குழந்தை வேணும், ஆம்பளை பையன் தான் வேணும் பிய. என் பேர் வைப்பியா? உன் பொறுத்த dot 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 சிலுவை போட்டிருக்கானே, அவன் எப்படி என் பேரை வைப்பான்? நீ வச்சுக்கிடுவியா? கால் வந்துட்டு வா. சொருன்னு தாரேடா. இந்த வருஷத்துல குழந்தை ஜனனமாகும், வெற்றி அடைவாய்.
தாத்தா, எனக்கு வேலை, எனக்கு வருமானம் பண்ண.
பணம் தந்துட்டேன்னா பின்ன என்ன, நல்லா இருக்கும். ராஜபாளையத்து எல்லை ராஜபாளையம், உன் மேல கொண்ட ஆசை.
ராஜபாளையம், ராஜபாளையம் வாங்க. மிச்செல்லாம் உட்காருங்களேன்.
கணவன் மனைவி காலில் வந்துட்டு வரலாம்.
ராஜபாளையம் மட்டும் மிச்செல்லாம் உட்காருங்க.
உன்னுடைய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், ஒரு இருளடைந்த ஒரு தோற்றம் அந்த வீட்டுக்குள்ளே நடமாடுகிறது. உங்களுடைய உணர்வுகளில் மாற்றம் கொடுப்பதற்கு அதுவே காரணம். அந்த தீய சக்தியை விலக்கி உங்களை ஒளிமயமாக வாழ வச்சு தாரேன். இப்போதைக்கு கடன்களாலும் மன உபாதை உண்டு, உடல் கோளாறால மன வருத்தம் உண்டு, உறவினர்களுக்குள்ள நெருக்கமில்லாத உறவால் மன வருத்தங்கள் உண்டு. இவைகளையெல்லாம் தீர்த்து செம்மையாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம்.
அதில் ஒரு பையன் படிக்கவே அதில் ஒரு ஆள் நிப்பாட்டுங்க. ஒரு ஆள் நிப்பாட்டுங்க. செயினை வந்து தூக்கிட்டு யாரும் வராத அளவுக்கு ஒரு ஆள் பார்த்துக்கோங்க.
இந்த கனியை விளக்கு பக்கத்தில் வச்சு கும்பிடு. இந்த கனியை வாசல்ல கட்டி வை. ஒரு முறை உன் வீட்டுக்கு நான் நடப்பேன், அன்னைக்கு அந்த தீய சக்தி விலகும், ஒளிமயமாக வாழ வைக்கிறேன். நல்லா இருக்கும். வியாபார ஸ்தாபனத்தில் யார் இருக்கா? என்னடா வியாபாரம் பார்க்கிறே? காலில் வந்துட்டு வாப்ப.
ஒரு பேர் என்ன வர?
அழுகுன தேங்காயெல்லாம் எங்கடா கொடுக்க? தேங்காய் எண்ணெய் மில்லுக்கு கொடுப்பேன்.
அளவுல தாங்க மறுவேளைக்கு விற்றுருக்கியா?
வித்துறதெல்லாம் அதான் கேள்வி கேட்டேன். கால் வந்துட்டு வா. இப்போதைக்கு நிறைய பணங்கள் நஷ்டமும் கடனும் பட்டிருக்கிய.
ம்.
அதனால் முதலீடு கொள்வதற்கு பணமும் வேணும், வியாபாரத்தை விருத்தியாக்கணும். பிள்ளையை பற்றி மனசில் ஒரு குழப்பம் இருக்கு.
பொம்பளை பிள்ளை பற்றி.
அந்த பிள்ளையுடைய மனமும் குழம்பிதான் இருக்கு.
ஆமாம், ஒரே சண்டை சச்சரவாக இருக்குங்க.
அவளுடைய மனம் திருந்தணும்.
திருந்தணும்.
அவளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உன் வீட்டுக்குள்ள அவமானம் வரக்கூடிய நிலைமை இருக்கு.
ஆ.
காலில் விட்டுவா.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
பக்தர்கள் அமைதியா இருங்க, மற்றவங்க சத்தம் போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த பிள்ளையுடைய மனசை மாத்திர வியாபாரத்தை விருத்தி ஆக்குறேன். போயிட்டு வா. ஈரோடு என்னை ஏண்டா தள்ளுற?
ஈரோடு ஈரோடு வாங்க. இதெல்லாம் உட்காருங்க.
ஈரோடாக்கா காலில் விட்டு வா. ஈரோடா ஈரோடா காலில் விட்டு வாக்கா. ஈரோடு என்ன வேணும்
பையனும் மருமகளும் பிரிஞ்சிருக்காங்க ஐயா.
ஐயா? வாங்க ஐயா, உட்காருங்க ஐயா. ரெண்டு பேரும் ஒன்று போல கண்ணை மூடுங்க ஐயா. உங்க அப்பனும் ஆத்தாவும் கண்ணை மூடின பிறகுதான் உன் கூட நான் சந்தோஷமா வந்து இருப்பேன். எப்படி ஒப்பனும் ஆத்தாளும் கண்ணை மூடின பிறகுதான் நான் உன் கூட சந்தோஷமா வந்து இருப்பேன். அப்படி ஒரு புருஷன் எனக்கு தேவையில்லை அப்படின்னு தவையெல்லாம் அடிக்கிறான். காலில் விட்டுவாங்க. யார் அடிக்கிறா? மருமக அடிக்கிறா. என்ன அடிக்கிறா? தவேலா. சதுர்வேதா சாந்தமாக இரு. இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சா போதுமா?
போதுங்க ஐயா, போதும்.
வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு மாலையில் என்னைய வந்து பார்க்க வெற்றியாக்கி தரேன்.
சரிங்க ஐயா.
போயிட்டு வாங்க. காலில் வந்துட்டு வாடா. தாத்தா ஒரு கை விடுறா.
உன் பொண்டாட்டியோடைய மனசை பார்த்தேன். யாருடைய டைரக்ஷனுக்கோ அகப்பட்டு உன்னைய வேண்டாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அவ மனசு மாறுமா? கருப்பசாமி நீங்கள் மாத்திருவீளா? ஏன்னா என் பிள்ளைகளுக்காக நான் வாழணும்னு கேட்குறேன். காலில் விட்டுவான். இன்னும் குடையுதுங்கள ராஜாவங்க. அவள் டைவர்ஸ் வர அப்ளை பண்ணாலும் அவள் முள்ளத்தை திருத்தி உன் கூட வாழ வச்சிருவேன். கொண்டு வந்து சேர்க்குறேன். வெற்றி உண்டு. போ. காலில் வந்துட்டுவாமா. யாரெல்லாம் 3 பேர் ஒன்று போல வந்துருக்கிறீங்களே அப்படி நான் ஒன்றுக்கு போயிட்டு வருவோம்னா நீங்கள் ரெடி பண்ணிடணும். மகளே ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
என் கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும். கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும்.
இதெல்லாம் யாரு?
எங்க வீட்டுக்காரர், எங்க அம்மா
பக்கத்தில் வா. கண்ணை முடிக்காங்க, நல்லா கண்ணை முடிக்க, அழக்கூடாது. அழுதா நான் சொல்கிற வாக்கு உன் நெஞ்சில் நிற்காது மகளே. பக்கத்தில் வா. வெற்றி மாலை கொடுப்பா. உன் குழந்தைய பற்றி என்ன குழப்பம்?
நல்லபடியா இந்த போல வந்துடணும்.
இப்போ எங்கே இருக்க?
ஹாஸ்டல்ல இருக்கு தனியா.
வருத்தப்படுவியா? வருத்தப்படுவியா?
சரி.
உங்க கூட நான் இருக்க விரும்பலை. உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்க மாட்டேக்கே.
ஆமா.
எனக்கு அப்பனு வேண்டாம், ஒருத்தர் வேண்டாம், நான் தனியாக இருக்கணும்னு சொல்லித்தானே என்னை அங்கே கொண்டு விட்டிய.
ஆமா. ஆமா.
அதனால் ஏன் இஷ்டத்துக்கு இருந்துக்கிடுவேன், ஏன் இஷ்ட ஃப்ரெண்ட்ஷிப்லேயே வாழ்ந்துக்கிடுவேன். நீங்கள் ஒருத்தரும் தலையிட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. அப்படி வந்தால் உங்களை ஜெயிலில் தள்ளதுக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய பவர் எனக்கு இருக்குது அப்படின்னு அவன் சொல்லுதான். சரியா? காலில் விட்டுவா. பெத்த பிள்ளை சொல்லுத வார்த்தையை பார்த்தீங்களா? எந்த பெருச்சாளி பேலாத ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருப்பான், அந்த பேருக்கு பிறந்த பேயை சொல்ல கேட்டு பெற்றவங்கள்ட்ட அந்த பேயுள்ளியில் உதாசீனப்படுத்தும். புரியுதா? உணர்ச்சி அப்படியெல்லாம் உள்ளத்தை மாற்றும். எரும மாட்டு பேயுள்ளில பக்கத்தில் வாங்க. கடனை தீர்த்து தார. உன் மகா மனசை திருப்பி உன் உள்ளத்தில் கொண்டு வந்து விட்டு சரணாகதி ஆக்குறேன். இந்தா ஜெயிச்சு வருவாடா. இந்தா மகனே அள்ளி தந்திருக்கேன். இந்தா நல்லா இரு, ஐஸ்வர்யமா. கேள்வி முடிஞ்சு வச்சம்மா. புண்ணியம் அடைவார். யூரின் போயிட்டு வரேன்.
என்ன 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 வேணாமே வேண்டாமா?